முடக்கத்தான் கீரையை போட்டு அது தண்ணி, நான் thoasai மாவு வச்சுருந்தேன், அதனால் தண்ணியாக இருந்துன்ற அதை தண்ணி ஊற்றி அரைக்காமல் மாவையும் அதோடய போட்டு அரைச்சிட்டேன். இப்போ இதில் பச்சை மிளகாயும் கொஞ்சம் ஜீரகமும் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூனும் போட்டிருக்கேன். இப்போ இதில் thoasai ஊற்றிக்கலாம். என்ன ஒரு கலர். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றி லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் ஊற்றினா தான் இது நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி எவ்வளோ கலராக சூப்பராக இருக்குது. இதில் thoasai மாவு நம்ம அரைச்சி வச்ச thoasai மாவு, அதோட நான் எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டினேன், ஷார்ட்ஸில் காட்டினேன் முடக்கத்தான் கீரையும் ஒரு பச்சை மிளகாய் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு அரைச்சிருக்கேன். உப்பு ஏற்கனவே thoasai மாவில் இருக்குது ஆல்ரெடி. மூடி வைக்கலாம் கொஞ்சம் நேரம். இப்போ மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது போல இருக்குது. சூப்பரான முடக்கத்தான் thoasai ready ஆயிடுச்சு. அங்கிட்டு வெந்துருச்சான்னு பார்ப்போம். அந்த சைடும் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு வேண்டுறவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விடணும். இப்போ thoasai சூப்பரான முடக்கத்தான் thoasai ready. இதே மாதிரி அடுத்ததையும் இன்னும் ஒரு தோசைக்கு இருக்குது மாவு, அதையும் ஊற்றிக்கலாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா முழங்கால் வலி, மூட்டு வலி, மேலே அலர்ஜி மாதிரி இருக்கிறது எல்லாமே சரியாகும். நரம்பு கோளாறுகள் எல்லாமே இந்த thoasai சாப்பிட்டா சரியாகும். பெரியவங்க வயசானவங்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றது நல்லது. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா நரம்புல நல்லா இருக்குது, நல்லா செயல்பட, நரம்புலாம் செயல்பட இது உதவியாக இருக்கும். அடுத்த தோசையும் ஊற்றிக்கலாம்.